வணக்கம் நண்பர்களே, JOSH online tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்துருங்க. அப்போ நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா SBOல வந்து micro Task Worker மட்டும் சொல்லியிருக்காங்க, ஒர்க் பண்ணதுக்கு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம டெமோ ஒர்க்கில் நம்ம பண்ண ஒர்க்கு தான், அதாவது Facebookல் வந்து நம்ம போஸ்ட் போடக்கூடிய ஒர்க்கு தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணணும்னு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த வீடியோ பார்த்தாலும் இந்த டேட்டை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் கவனிக்கணும், சரிங்களா? எந்த டேட்டில் இந்த வீடியோ வந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தா தான் கரெக்டாக நீங்கள் வந்து என்ன ஒர்க்குன்னாலும் நீங்கள் வந்து அந்த டைமில் நீங்கள் அந்த ஒர்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சைட்டை லாகின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்தோடனே ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா டேஷ்போர்டை கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? டேஷ்போர்டை கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து இருக்கும் பாருங்க, மைக்ரோ டாஸ்க்குன்னு இருக்கும். இவங்க மட்டும்தான், சரிங்களா? இவங்களுக்கு மட்டும்தான், micro Task Worker மட்டும்தான் ஒர்க் தந்திருக்காங்க, சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இங்கே வந்து டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோட்ருன்னு ஒரு ஆப்ஷன் வரும் கீழே. அந்த கோட்ருவை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜில் வந்து ஒரு 20 செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணணும். கீழே வந்து டைமிங் வந்து உங்களுக்கு மைனஸ் ஆகிட்டே வரும். 20 செகண்டு ஃபினிஷ் ஆன உடனே தான் நீங்கள் வந்து இந்த பர்ச்சேஸ் now இதை வந்து கிளிக் பண்ணிடக்கூடாது. இந்த டைமிங் ஃபினிஷ் ஆன உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பட்டன் ஓப்பன் ஆகும், அதாவது கோ டு டாஸ்க் பேஜ். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் இந்த மாதிரி இருக்கும். இங்கே என்ன ஒர்க்கு தந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதாவது அமேசான் அஃபிஷியல் வெப்சைட்டு அல்லது அமேசான் ஆப், ரெண்டில் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம பண்ண மாதிரி ஏதாவது ஒரு ப்ராடக்டோட கோடை, அதாவது ப்ராடக்ட் லிங்க் எடுத்து நம்ம வந்து Facebookல் வந்து போஸ்ட் போடணும். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஃபோர்த் ஸ்டெப்பு, இந்த ஹேஷ்டேக் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணணும். அதாவது இந்த ஹேஷ்டேக்கை வந்து நம்ம போடணும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அமேசான் சைட்டு அல்லது வந்து ஆப்பு, சரிங்களா? ஏதாவது ஒன்றுக்குள்ள போயிட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து மொபைலில் வந்து நான் சாம்சங் மொபைலில் இது பண்ணியிருக்கிறேன். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம என்ன ப்ராடக்ட்னு அங்கே மென்ஷன் பண்ணணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்த லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ராடக்ட் நேமை வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க, சரிங்களா? காப்பி பண்ணிவிட்டு தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட், இந்த இமேஜு, இந்த ப்ராடக்ட் பண்ண டீட்டெயில் தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணுங்கன்னா ஃபேஸ்புக்கில் வரணும். ஃபேஸ்புக்கு உள்ளே வந்த உடனே இங்கே வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்படி தான் நம்ம போஸ்ட் போடணும், சரிங்களா? அந்த இடத்த நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜ். இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம காப்பி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் நேம் ஃபஸ்ட்டு வந்துடும். ரெண்டாவது அந்த ப்ராடக்ட்டை பற்றி நம்ம ஒரு சின்ன ரிவ்யூ கொடுக்கணும். அதாவது நான் இப்போ வந்து this is best மொபைல்னு கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இந்த பேஜை வந்து மினிமைஸ் பண்ணுங்கள். மினிமைஸ் மீன்ஸ் எப்படின்னா, செல்லில் வந்து பேக் பட்டன், சென்டர் பட்டன், இந்த 3 லைன் இருக்கும். சிலவங்களுக்கு வந்து ஏரோ மார்க் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் இங்கே ஷோ ஆகும். இதுதான் மினிமைஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ வந்து நம்ம சைட்டை வந்து நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கள், சரிங்களா? சைட்டுக்குள்ளே வந்த உடனே இங்கே வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஹேஷ்டேக் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இதை வந்து லாங் ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு வந்து கரெக்டாக இதை மட்டும், சரிங்களா, இந்த ஹேஷ்டேக்கை மட்டும் நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கோங்க, சரிங்களா? காப்பி பண்ணிவிட்டு மறுபடியும் மினிமைஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கு உள்ளே வரணும், சரிங்களா? ஃபேஸ்புக்கு உள்ளே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து மொபைல் பற்றி நம்ம ரிவ்யூ கொடுத்துருப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் இதிலே வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடணும், சரிங்களா? அந்த ஹேஷ்டேக்கை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த சிம்பிள், அதாவது நம்ம வந்து கேலரிக்குள்ளே போவோம். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரிக்குள்ளே போவோம். நீங்கள் எடுத்து வச்சுருக்க இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஃபேஸ்புக் உள்ளே வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம கொடுத்தது இங்கே இருக்கும், ஸ்க்ரீன்ஷாட் எங்கே இருக்கும், மேலே போஸ்ட்டுன்னு இருக்கும். போஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த பேஜில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா போஸ்ட் வந்து லோட் ஆகும், சரிங்களா? இந்த மாதிரி இந்த ரவுண்டாக வருது பார்த்திங்களா, இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக லோட் ஆன உடனே உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆயிரும், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே பேஜில் வந்து கீழே வந்து ஷேர்னு ஒரு பட்டன் இருக்கும், சரிங்களா? இந்த ஷேரை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஷேரை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து காப்பி லிங்க்குன்னு இருக்கும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து அந்த லிங்க் வந்து காப்பி ஆகிடும், சரிங்களா? இப்போ வந்து மறுபடியும் நீங்கள் மினிமைஸ் பண்ணிவிட்டு நம்ம சைட்டுக்குள்ளே வரணும், சரிங்களா? சைட்டுக்குள்ளே வந்த உடனே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு டைட்டில், ரெண்டாவது வந்து சூஸ் டைப்புன்னு இருக்குது, அப்புறம் யூஆர்எல்னு கொடுத்துருக்கு, சரிங்களா? இப்போ நீங்கள் டைட்டிலுங்கிற இடத்துல வந்து ஃபேஸ்புக்குன்னு டைப் பண்ணணும், சரிங்களா? ஃபேஸ்புக்குன்னு டைப் பண்ணிவிட்டு இந்த ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 4 ஆப்ஷன் இருக்கும். இந்த 4 ஆப்ஷனில் வந்து ஃபேஸ்புக்கை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஃபேஸ்புக்கு செலக்ட் பண்ண உடனே ஃபேஸ்புக் இந்த இடத்துல வந்துடும் உங்களுக்கு. இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேஸ்ட்டுன்னு கேட்கும். பேஸ்ட்டுன்னு கொடுத்த உடனே சப்மிட் கொடுத்துருங்க. பேஸ்ட்டுன்னு வந்த உடனே இங்கே லிங்க் வந்துடும், அதாவது அந்த யூஆர்எல் வந்துடும். சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே சம் பீப்புளுக்கு வந்து சிஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்ச் அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மேலே வந்து 3 டாட் இருக்கும். இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே அந்த ஹிஸ்ட்ரி டேப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கிளியர் பண்ணணும். சரிங்களா? கிளியர் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணணும்னா லாகின் பண்ணி உள்ளே வரணும். அதாவது சிஆர்எஃப் அந்த மிஸ்மேட்ச்னு வந்தால், சிஆர்எஃப் டோக்கன் மிஸ்மேட்ச் வந்தால் இந்த மாதிரி பண்ணுங்கள். சரிங்களா? அகெயின் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா சைட்டுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து பண்ணும்போது சில நபர்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆகும். என்னன்னா you can only submit this task once every 7 days. அதாவது 7 நாளைக்கு ஒரு ட்ரிப்பு தான். எட்டாவது இப்போ ஒரு ட்ரிப்பு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா 7 நாள் முடிஞ்சு 8வது நாள் தான் நீங்கள் மறுபடியும் டாஸ்க் பண்ண முடியும். இப்போ ஒரு சில நபர்கள் வந்து லாஸ்ட்டில் நம்ம டெமோ ஒர்க் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா? இப்போ வந்து அது டெமோ ஒர்க் பண்ணி ஒரு 2 நாள் அல்லது 3 நாள் ஆயிருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். உங்களுக்கு 7 நாள் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த micro Task ஒர்க்கை வந்து நீங்கள் பண்ண முடியும். சரிங்களா? சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சரியாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எதுவுமே ஷோ ஆகலை அப்படின்னா இந்த லிங்கை நீங்கள் கொடுத்த உடனே யூஆர்எல்ல ஏதாவது இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லி, சரிங்களா, டாஸ்க்கு ஹேஸ் பீன் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரணும். வந்துட்டுனா உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆகிட்டுன்னு அர்த்தம். நீங்கள் வந்து மறுபடியும் நீங்கள் டேஷ்போர்டை கிளிக் பண்ணி பே அவுட்டு ஹிஸ்ட்ரி, சரிங்களா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இன்றைக்குள்ள அமௌண்ட்டு எவ்வளோன்னு இங்கே ஷோ ஆகும், டேட் இங்கே ஷோ ஆகும், டாஸ்க் கமிஷன் வந்து உங்களை டேட்டோட அங்கே வந்து மென்ஷன் ஆகிருக்கும். நீங்கள் வந்து டேஷ்போர்டை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த டாஸ்க்குங்கிற இடத்துல கூட நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அங்கே வந்து அமௌண்ட் ஆட் ஆகிருக்கதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இதுதான் micro Task Worker எப்படி பண்ணணும் கொடுக்குற மெத்தடை நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவை வந்து SBO நண்பர்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கன்னு மீண்டும் கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.